காலஞ்சென்ற கலாநிதி A.T ஆரியரத்னவின் பூதவுடல் இன்று மாலை ஆறு மணி முதல் இருபதாம் திகதி சனிக்கிழமை பகல் ஒரு மணி வரை மொரட்டுவை சர்வோதய தலைமையகத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அன்னாரது இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கு அரச மரியாதையுடன் சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறவுள்ளன.
එතුමා එක්දාස් නවසිය හැට නවයේදී ආසියාවේ නොබෙල් ත්‍යාගය හැටියට සැලකෙන රැමෝන් මැග්සයිසයි ත්‍යාගයෙන් ප්‍රජා නායකත්වය සඳහා පිරිනැමෙන ඒ සම්මානය දිනාගත්තා.
அன்னார் ஆசியாவின் நோபல் பரிசாக போற்றப்படுகின்ற கிரெமோன் மெக்சைஸ் பரிசினை, அதாவது பிரஜா தலைமைத்துவத்திற்கு வழங்கப்படும் விருதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு வென்றார்.
ඊට පස්සේ ගුඩ්විල් රාජ්‍ය සම්මානය, ඒ වගේම ඉන්දියාවේ විදේශිකයෙකුට විදේශීය ජනතා නායකයෙකුට දෙන ඉහළම සම්මානය වන ගාන්ධි සාම ත්‍යාගයනුත් අනූව දශකයේ එතුමා විඳිනු ලැබුවා.
பின்னர் அரச விருது, அத்தோடு இந்தியாவில் வெளிநாட்டவர்களுக்கு வெளிநாட்டு தலைவர் ஒருவருக்கு வழங்கப்படும் விருதான மகாத்மா காந்தி அமைதி பரிசும் தொண்ணூறுகளில் அவருக்கு வழங்கப்பட்டது.
ඒ වගේ විශාල සංඛ්‍යාවක් සම්මාන එතුමාට එතුමාගේ සේවයට ලැබිලා තියෙනවා.
மேலும் அவரது சேவையை பாராட்டி மேலும் பல விருதுகளும் அவருக்கு வழங்கப்பட்டன. அவற்றின் மூலம் எமது நாட்டிற்கு பெரும் கௌரவத்தை அவர் பெற்று தந்துள்ளார்.
ඒක ඒ තුලින් එතුමා ශ්‍රී ලංකාවට විශාල ගෞරවයක් හිමි කරලා දීලා තියෙනවා.